ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. ஆதிக்கும் பாரதிக்கும் ரொமான்டிக் சீன்ஸ்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ராக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர் கெமிஸ்ட்ரி. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதி வந்து அந்த டைரியை பிரித்து, ஆதியோட டைரியை பிரித்து படிக்கிறாங்க. படிச்சுலான்ட்டு திறக்கிறாங்க. என் உயிரிலும் மேலான அன்பு காதலிக்கு அப்படின்ட்டு லெட்டர் வரியெல்லாம் படிக்க ஆரம்பித்தோன்னே டக்குன்னு லதா வந்து மூடிடுறாங்க. மூடினோன்னு, ஏன் இப்போ வேணாமா, படிக்க வேணாமா, நீ தானே படிக்கணும்னு ஆர்வமாக இருந்த அப்படின்னு. இங்கே படித்தோன்னா மாட்டிப்போம், நம்ம வந்து நம்ம கேபினுக்கு எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து படித்தோன்னா யாருக்கும் சந்தேகம் வராது, ஏன்னா எம்டி ரூமில் வச்சு படித்தா சரியாக வராதுல்ல அப்படின்னோன்னே அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு டைரி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு விரித்து படிக்கலான்ட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக கேசவன் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சரி நீங்கள் போங்க, நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னோடனே கேசவன் வந்து வே போயிடுறாங்க. டைரி எடுத்து பிரித்து ரெண்டு வரி படிக்க ஆரம்பித்தோன்னே இங்கே படிக்கிறது சரியாக வராது, பேசாமல் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி முடிவு எடுக்கிறாங்க. நான் நாளைக்கு வந்து என்னென்னு படிச்சுட்டு உன்ட்ட சொல்கிறேன்னா, முடியாது முடியாதுன்னு லதா, நான் படித்தே ஆகணும், ஆதி எவ்வளோ என்னமா ஃபீல் பண்ணி எழுதியிருக்காரு, மொதல் வரியை படித்தோன்னே எனக்கு படிச்சாகணும், நான் உன் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னோடனே கேசவன் அதே சமயத்தில் இங்கே வந்துட்டு நம்ம நைட்டு சினிமாக்கு போகலாமா அப்படின்னோடனே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பன்னு பார்த்து, ஏய் என்ன நீ நைட்டு என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு கேசவனை வந்து சினிமாவுக்கு அனுப்பி விட்ற, அப்போ நீ அங்கே போகலையா, அவன் வந்து அவன் மாட்டுக்கு நிற்கிட்டான், நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு. அடி பாவி எண்டி இப்படி அலைய விடுற பாவம் இல்லையா அப்படின்னா, அதெல்லாம் அப்படி தான், அவன் என்னை ஏமாற்றிருக்கான்ல போய் சொல்லி எப்படி எப்படின்னு எத்தனை நாள் நான் நம்பினேன், அவன் கொஞ்ச நாள் அலையட்டும் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த டைரியை விரித்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்க ஆரம்பிக்கலான்னு கரெக்டாக தமிழ் பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு இடுப்பில் கை வச்சுக்கிட்டு செம க்யூட்டாக வந்து சொன்னாங்க. ஆமாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை ஆஃபீஸ் வேலை இருக்குல்ல கொஞ்சம் அப்படி அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, என்ன ஆஃபீஸ் வேலை பார்க்குறேங்கிறீங்க லதா, அவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா, நான் ஏன் நான்லாம் ஆஃபீஸ் வேலை பார்க்கக்கூடாது, உங்கள் முகத்தை பார்த்தா ஆஃபீஸ் வேலை பண்ணுற மாதிரி தெரியலையே அப்படின்னோடனே, நீ போய் த படுத்துக்க செல்லம், நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்துடுறேன் அப்படின்னா, அம்மா நீ பக்கத்தில் படுத்துக்கிட்டா தானே தூக்கம் வரும் அப்படின்னா, நான் வந்துடுறேம்மா ஒரு பத்து நிமிஷம் நீ போய் படுத்துக்க அப்படின்னோடனே படுத்துக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என் அன்பு காதலிக்கு முதல் முதலாக அந்த கோவிலில் பார்த்தது, ஆதி வந்து கோவிலில் பார்த்த அவர்கள பாரதி அது பார்த்தது அதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் பேர் மென்ஷன் பண்ணி எழுதலை, அவங்க இப்போ ஒவ்வொரு சீனாக வந்து அப்படியே எழுதி வச்சுருக்காங்க. அதை படிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தமிழ் எழுந்திரிச்சிடுறாங்க. அப்போ லவ் யார் யார் காதலிக்கிறா அப்படின்னு கேட்டோன்னே, ஏய் நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னோன்னே அருந்த வாள் பிச்சிருவேன் பிச்சுன்னு லதா திட்டுறாங்க. பேசாமல் தூங்கு அப்படின்னா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸ் வேலை பார்க்கல, ஆ சரி ரைட்டு, ஆ அதை சொல்லிட்டீங்கன்னா நான் மட்டும் படுத்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறான். ஆனாலும் பாரதி உன் பொண்ணு வந்து ரொம்ப சேட்டை அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து கரெக்டாக வந்து தமிழை காப்பாற்றி அந்த சேர்த்து வச்சாங்களே அந்த வரியை வந்து அப்படி நாசுக்காக எழுதி வச்சுருக்காருன்னே சொல்லலாம். உன்னுடைய தாய்மையை நான் உணர்ந்த தருணம் அப்படின்னு சொன்னோன்னே டெய்லி படித்து மூடிடுறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த மூடுறப்ப பாரதியோட ஃபோட்டோ வந்து கீழே விழுந்துருது. அதை யாரும் கவனிக்கலை. மூணுனதுக்கப்புறம் அப்பா என்னமா உருகி உருகி லவ் பண்ணியிருக்காங்கன்னு லதா சொல்கிறா. பேசாமல் இந்த ஆதியே கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம் போல் அப்படின்னோடனே, என்ன சொன்ன புரியல அப்படின்னு, சும்மா ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, பிச்சிருவேன் பிச்சு அப்படின்னோடனே, ஆமாம் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கேன், நியாயமாக பார்த்தா நீ வந்து ஆதிக்கு தானே சப்போர்ட் பண்ணணும், நீ எதுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அதுவும் கரெக்டு தான், எனக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரில, நானே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், இப்போ வந்து இவ்வளோ உண்மையாக வந்து ஒரு பணக்காரங்க வந்து லவ் பண்ணுறதை வந்து ஆதியோட காதலை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, இப்போ தான் எனக்கு புரியுது ஆதி சீரியஸாக லவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இது உனக்கு இப்போ தான் புரியுது, எனக்கு கல்யாணத்தை நிப்பாட்டினா அன்றைக்கே தெரியும், இல்லைன்னா யாராவது நிப்பாட்டுவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவர் நீ நியாயப்படி சேர்த்து தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் தெரியல இதை பற்றி நான் முடிவு பண்ணணும், ஆதிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வா நேரமாச்சு தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து க பைக்கில் வந்து வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தா பைக் வந்து பைக் வந்து பஞ்சர் ஆனதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அப் கரெக்டாக அதே சமயத்தில் காரில் வந்து ஆதி வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு பாரதி அப்படின்னோடனே, இல்லை வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னோடனே, சரி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், வேறு யாருக்காவது ஃபோன் பண்ணியிருக்கலாம், மெக்கானிக்கு சார்ஜ் போட மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பைக்கை தள்ளுறாங்க. நீங்கள் எதுக்கு ஆதி தள்ளுறீங்க அப்படின்னா, பைக்கை இங்கேயே வச்சுட்டு காரில் போயிடலாம் அப்படின்னா, அது பைக் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, ரெகுலராக வர்ற ஆஃபீஸ் வர்ற வழி தானே, அதெல்லாம் ஒன்றும் தொலையாது, நான் மெக்கானிக் ஃபோன் பண்ணி எடுத்துக்க சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கன்னு காரில் ஏற்றி உட்கார வைக்கிறாங்க. காரில் உட்காந்தோன்னே அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து பாரதி வந்து சீட் பெல்ட் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே சீட் பெல்ட் போட வராங்க. இப்போ அவங்களால போட முடியல அப்படின்னோடனே ஆதி கரெக்டாக கிட்டக்க க்ளோஸ்அப் வந்து ரொம்ப கன்னத்துக்கு கண்ணு கிட்டக்க வர்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட் செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீட் பெல்ட்டை எடுத்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டோன்னே ஃபோன் வருது. ஆ சொல்லுங்கள் செல்லம் அப்படின்னு சோஃபியா அது மாதிரி பேரை சொல்லி சொல்கிறாங்க. வெளில வந்துடுறாங்க. ஆஹா ஒருவேளை வந்து ஆதி வந்து செல்லம்லாம் சொல்கிறத பார்த்தா அவரோட லவ்வராக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. மறுபடியும் வந்து காரில் வந்து உட்காடுறாங்க. சாரி ஆதி, உங்களால் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேன்ல உங்களுக்கு அப்படின்னு பாரதி சொன்னோன்னே, கஷ்டமாக உங்கள் கூட வர்றது எனக்கு வந்து காரில் வர்றது ஜாக்பாட்டு, நானே அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு இப்போ ஒரு லவ் சாங்கை போடுறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.